Hello guys, welcome to Cricket Thakavalgal.
2025 IPL சீசனுக்கான 18வது சீசன் நாளைக்கு கொல்கத்தா மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக தொடங்க போகுது. தொடக்க விழாலாம் மிக பிரம்மாண்டமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து முதல் போட்டியாகவே KKR vs RCB மோத போறாங்க. KKR அணிக்கு பார்த்தீங்கன்னா முதல் போட்டி ஹோம் கேமாக இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து கொலாப்ஸ் பண்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ட்விஸ்ட் வந்து யாருக்கு நல்ல விஷயம் யாருக்கு கெட்ட விஷயம் அப்படின்றது தெரியல. கண்டிப்பா எல்லா ரசிகர்களுக்கும் இது ஒரு பேட் நியூஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். முதல் போட்டி நடப்பதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து உண்டாயிருப்பதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அது முக்கியமா போட்டியே நடக்காத அளவுக்கு வந்து சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சிக்கல் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கும். ஆமாங்க, நாளைக்கு 100% முதல் போட்டிக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எச்சரிக்கை வந்து நாளைக்கு ஆரஞ்சு அலர்ட் வேற கொடுத்திருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பா முதல் போட்டி நடப்பதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் வந்து மழை ஏற்படுத்தியிருக்கு. நாளைக்கு வந்து எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ RCB KKR வந்து மோத போறாங்களே, நாளைக்கு போட்டி எப்படி இருக்க போகுது, RCB வர புது டீமா வர போறாங்க, KKR வர புது டீமா வர போறாங்க, அதுவும் புது புது கேப்டனோட வர போறாங்களே, நாளைக்கு எப்படி இருக்க போகுது, நாளைக்கு ஒரு களை கட்ட போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்பு வைக்கிறமா விதமா இப்போ ஒரு மழை வந்து நமக்கு ஆப்பு வச்சிருக்கு. ஸோ 100% ப்ரொடக்ஷன்ல வந்து மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே கஷ்டப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து டிக்கெட் எல்லாம் வாங்கி கொல்கத்தால பார்க்கறதுக்கு ரெடியா இருந்தோம் டைம்ல இப்படி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் இருந்தாலுமே மழை வராமல் இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா நாளைக்கு தொடங்குறதுனால தொடக்க விழாலாம் மிக பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நடக்குமா இல்லையா அப்படின்றது நாளைக்கு தான் தெரியும். ஸோ நாளைக்கு மைதானத்துடைய நிலைமை, வானிலையுடைய நிலைமை எப்படி இருக்க போகுது, மழை வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றது நம்ம பார்ப்போம். பட் இருந்தாலுமே இப்போ 100% ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை வராம கூட போகலாம். மேபி வந்து நாளைக்கிலிருந்தே மழை தொடங்கலாம், தொடங்காமலையும் போகலாம், வராமலையும் போகலாம், என்ன வேணா நடக்கலாம். பட் இருந்தாலுமே 100% ப்ரொடக்ஷன் கொடுக்கறதுனால கண்டிப்பா வரும் அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியாது, வராம இருக்காதும் அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியாது. மேபி எல்லாமே தொடங்கிட்டதுக்கு அப்புறம் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாதியில கூட மழை வரலாம், வராமலையும் போகலாம். இந்த மாதிரி பல ட்விஸ்ட்டுகள் வந்து மழையும் நமக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எல்லா ரசிகர்களும் ஆவலோடு நாளைக்கு காத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, மேட்ச் நடக்குமா இல்லையா, ரத்து செய்யப்படுவாங்களா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. நாளைக்கு கொல்கத்தா மைதானத்தில் நடக்கக்கூடிய முதல் போட்டி மழை காரணமாக முன்னாடியே ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, முதல் போட்டி நடக்குமா இல்லையா அப்படின்றத பத்தி உங்களுடைய சஜஷனை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.